Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So already நாங்கள் ஒரு வீடியோ போட்டிருந்தோம், இந்திய விமானப்படையில் நேரடி ஆட்சேர்ப்பு முகாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் இருந்து டேட் வந்து அப்போ கலெக்டர் என்ன தேதி அறிவிச்சிருந்தாரோ அதை சொல்லியிருந்தோம், ஏப்ரல் எட்டுலேருந்து பதினேழு வரையும்னுட்டு. இப்போ அதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் முதற்கொண்டு எல்லாமே டேட்ஸ்லாம் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ அதை தான் அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது என்னையிலேருந்து என்னைக்கு வரையும் நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினொன்னுலேருந்து பதினஞ்சு வரையும் நடக்க போகிறதா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ டோட்டலாக ஃபைவ் டேஸ் இந்த ஓப்பன் ரேலி நடக்க போகுது. எங்கே நடக்க போகுதுன்றது ஆல்ரெடி நாங்கள் சொல்லியிருக்கோம். மதுரையில் மதுரையில் உள்ள ரேஸ்கோர்ஸ் மைதானம், டாக்டர் எம்ஜிஆர் விளையாட்டரங்கம், மதுரை, இங்கே தான் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டோம். ஸோ இதில் என்னென்ன பற்றி இப்போ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி ஏழாயிரத்தி ஐநூறு பேர் கிட்டத்தட்ட தமிழகத்திலிருந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்லேருந்து வேலை செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நமக்கு இப்போ ஆயிரத்தி ஐநூறுக்கும் குறைவாக இருக்கிறதுனால தான் இந்த ஓப்பன் ரேலி வச்சு செலக்ட் பண்ணவே போகிறாங்க. ஸோ அதனால தான் மதர் மதுரை கலெக்டர் வந்து இதை அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இதுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுமா, ஆன்லைன் அப்ளிகேஷன் மூலமாக தான் இதுக்கு அப்ளை பண்ணணுமா அப்படின்னு நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. ஆனால் எதுவுமே கிடையாதுங்க. இதுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன்லாம் இல்லை. டேரெக்டாக போயிட்டு அந்த ரேலியில் நம்ம வந்து என்ன பண்ணலாம், பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்து சில டிஸ்ட்ரிக்ட்ஸ் வந்து இந்த தேதிக்கு தான் வரணும் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு கலெக்டர் சார். ஸோ அது என்னென்ன தேதிகள்ன்றதை வந்து கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க, எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்காரங்க வந்து எந்தெந்த தேதிக்கு போகணும்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ரெண்டு ரெண்டு நாள் நடக்க போகுது சில டிஸ்ட்ரிக்ஸ்க்கு. ஏப்ரல் லெவன் அண்ட் டுவெல் இந்த ரெண்டு நாள் வந்து யாருக்கு ரிட்டன் எக்ஸாமும் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட்டும் நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்னு நான் சொல்கிறேன், கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. சென்னை, கோயம்புத்தூர், செங்கல்பட்டு, திண்டுக்கல், காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி, கரூர், கன்னியாகுமரி, ராணிப்பேட்டை, சிவகங்கை, தஞ்சாவூர், தேனி, திருவள்ளூர், திருவாரூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், தூத்துக்குடி, வேலூர், விழுப்புரம் இந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் வந்து ஏப்ரல் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் தேதியில வந்து என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரேலி நடக்க போகுது. ஸோ இந்த இந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க இந்த ரெண்டு தேதியில பங்கு பெற்றா அவங்களுக்கு written exam plus physical fitness test வந்து இந்த ரெண்டு தேதியில நடந்து முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா ஏப்ரல் பதினைந்து பதினாலு பிளஸ் பதினஞ்சு, ஏப்ரல் பதிமூணு இல்லைங்க, ஏப்ரல் பதினாலு பிளஸ் பதினஞ்சு இதுல எந்தெந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களாம் பார்ட்டிசிபேட் பண்ணலாம்னா அரியலூர், கடலூர், தருமபுரி, ஈரோடு, காரைக்கால், மதுரை, நாகப்பட்டினம், நாமக்கல், பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சேலம், நீலகிரி, தென்காசி, திருநெல்வேலி, திருப்பூர், திருச்சி, விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்தவங்களும் புதுச்சேரியை சேர்ந்த இளைஞர்கள் அவங்க கூட வந்து இதுல பங்கேற்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எப்போ? ஏப்ரல் பதினான்கு மற்றும் பதினஞ்சாம் தேதி. அப்போ எந்தெந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க எந்தெந்த தேதியில வந்து பங்கேற்கலான்றது வந்து அவங்க டீட்டெயிலாக சொல்லிட்டாங்க. இந்த ரெண்டு நாள்ல தான் ரிட்டனும் நடக்க போகுது, பிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட்டும் நடக்க போகுது. ஸோ பிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட்ல என்னென்னலாம் செக் பண்ண போறாங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு சென்டிமீட்டருக்கு மேல இருக்கணும்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். அதுக்கு அடுத்தது ஐம்பது கிலோவுக்கு குறைவா இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் இவங்க வேற என்ன பண்ணலாம், என்ன வந்து வைக்க போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூறு மீட்டரை ஏழு நிமிஷத்துல ஓட சொல்ல போறாங்க. ஏழு நிமிஷம்ன்றது நிஜமா ஆயிரத்தி அறுநூறு மீட்டருக்கு அதிகமான நேரம் தான். நீங்க தாராளமா ஓடிடுவீங்க. ஸோ அதுல கொஞ்சம் பிசிக்கலா வந்து ஃபிட்னஸா இருங்க. அதுக்கு அடுத்தது செஸ்ட் மெஷர்மெண்ட் வந்து மெஷர் பண்ணுவாங்க, அவ்வளோதான். வேற எதுவும் பிசிக்கல் ஃபிட்னஸ் அவ்வளோவா இருக்காது. ஸோ பிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் முடிஞ்சிட்ட உடனே உங்களுக்கு அடுத்து எதை செக் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் தான். ஸோ ரிட்டன் எக்ஸாம் தான் ரொம்ப முக்கியம். ரிட்டன் எக்ஸாமில் என்னென்னலாம் கேட்பாங்கன்னா ரீசனிங், ஜென்ரல் அவேர்னஸ். ஏன்னா இது வந்து குரூப் ஒய்யும் ப்ளஸ் ஏர்மேனுக்காக தான் நடக்க போகுது. அதனால ரீசனிங் ஜென் அண்ட் ஜென்ரல் அவேர்னஸ்ல இருந்தும் இங்கிலீஷ்ல இருந்தும் தான் கேள்விகள் எதிர்பார்க்கப்படும். இது ரெண்டுத்தை தான் டெஸ்ட் பண்ண போறாங்க உங்களை. வேற எந்த டாபிக்ல இருந்தும் அதிகமாக கேள்விகள் இருக்காது. ஆப்டிடியூட்லேருந்து ஒரு சில கேள்விகள் மட்டும் தான் இருக்கும். ஸோ இந்த வந்து இதை வந்து பார்ட்டிசிபேட் இதில் வந்து இதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு மெடிக்கல் வந்து நடக்கும். ஸோ மெடிக்கல் அந்த அளவுக்குலாம் செக் பண்ண மாட்டாங்க. இது ரெண்டுத்தையும் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிங்கனாலே மெடிக்கல் ஈஸியாக உள்ள போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால தாராளமாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. Don't waste your time. இதுக்கான ப்ரிப்பரேஷன் வந்து போயிட்டு போயிட்டு இருக்கவங்க அதுக்கு அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. ப்ரிப்பேர் பண்ணாதவங்க சீக்கிரமாக ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஏன்னா இது ரொம்ப ஈஸி தான். ஏன்னா இந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க, தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க மட்டும் தான் நமக்கு காம்படிஷன் இந்த ஏர்மேனில், இந்த ஏர்மேன் அண்ட் குரூப் ஒய் செலெக்ஷனில். ஸோ அதனால நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணி ஈஸியாக இதுக்குள்ளே போ இந்த முறை இதுக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பை உருவாக்கிக்கோங்க. So all the very best from Muppadai Training Academy. So thank you.